வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தமிழ் என்ன சத்தம் துணை பாடத்துடைய பயிற்சி வினாவிடைகள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வினாக்களுக்கு விடையளிக்க. செழியன் கண்ட கனவில் என்னென்ன ஒலிகளை கேட்டான்? செழியன் கனவு கண்டாலே காட்டுக்குள்ளே எல்லா பறவைகள் விலங்குகள் எல்லாம் ஒலி எழுப்புறதை கண்டு செழியன் வந்து பயந்து போய் முழிச்சான். அந்த கனவுல என்னென்ன ஒலிகளை கேட்டாங்கிறத பார்ப்போமா? செழியன் கண்ட கனவில் குரங்குகள் அலப்பும் அலப்பறை ஓசை, குயில் கூவும் ஓசை, சிங்கம் முழங்கும் சத்தம், பறவைகள் இறக்கைகளை படபடவென அடிக்கும் சத்தம், யானை பிளிரும் சத்தம், ஆந்தை அலறும் சத்தம், மயில் அகவும் சத்தம், பாம்பு சீறும் சத்தம், குதிரை கனைக்கும் சத்தம் ஆகியவற்றை கேட்டான் அப்படின்னு எழுதிக்கிடணும். கனவில் சிங்கம் முழங்கிய சத்தம் கேட்டு நடந்தவை யாவை? கனவில் சிங்கம் முழங்கும் சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டவுடன் காடே பரபரப்பாகி விட்டது. பறவைகள் இறக்கைகளை படபடவென அடித்து கொண்டு அங்கும் இங்கும் இங்கும் அங்கும் பறந்தன. யானை பிளிறியது, ஆந்தை அலறியது, கீரிப்பிள்ளையும் செடிகளின் மறைவிலிருந்து ஓடியது, மயில் அகவியது, பாம்பும் தனது புற்றிலிருந்து வெளியே வந்து சீறியது, குதிரை கனைத்தது. இதுதான் இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து சிந்தனை வினா. செழியன் கனவில் காட்டிற்கு பதிலாக கடல் பகுதிக்கு சென்றிருந்தால் என்னவெல்லாம் பார்த்திருப்பான்? செழியன் கனவில் காட்டிற்கு பதிலாக கடல் பகுதிக்கு சென்றிருந்தால் கப்பல், படகு, மீனவர்கள், மீன்கள், கலங்கரை விளக்கம், கடற்கரை, கடல் அலைகள், கடல் சிப்பி போன்றவற்றை பார்த்திருப்பான். என்ன சத்தம் என்ற கதையில் உனக்கு பிடித்த நிகழ்வு எது? ஏன்? ஓரிரு வரிகளில் எழுதுக. செழியன் காலையில் எழுந்ததும் தோட்டத்திற்கு சென்று பூக்கள் மற்றும் பறவைகளின் ஓசைகளை கேட்டு மகிழ்ந்தது அப்படின்னு நம்ம எழுதிக்கிடலாம். அடுத்து இக்கதையின் நிகழ்வுகள் முடிவை மாற்ற விரும்பினால் எவ்வாறு மாற்றுவீர்கள் அப்படின்னா, கனவில் கண்ட விலங்குகளை நேரில் காண வேண்டும் என்று எண்ணினான். இக்கதைக்கு நீங்கள் விரும்பும் தலைப்பு என்ன அப்படின்னா செழியனின் கனவு அப்படின்னு எழுதிக்கிடலாம். அடுத்து கற்கண்டு பகுதியில் மரபு சொற்கள் கொடுத்துருக்காங்க. விலங்குகளின் ஒலி மரபு சொற்கள், இளம பெயர் மரபு சொற்கள், வினை மரபு சொற்கள். இதை சரியாக நிறுத்தி நிதானமாக வாசித்து மனசில் நிறுத்திக்கிடணும். அதுபோல் பூச்சிகள், பறவைகள், விலங்குகள் இருப்பிட மரபு சொற்களும் கொடுத்துருக்காங்க. இதை சரியாக படிச்சுக்கிடணும். இப்போ கற்பவை கற்றபின்ல மரபு சொற்களை பயன்படுத்தி தொடர்களை அமைக்க. இங்கே இருக்கிற மரபு சொற்களை பயன்படுத்தி நம்ம தொடர்களை அமைச்சுக்கிடலாம். உதாரணத்துக்கு குயில் குக்கு என கூவியது, நாய் பூனையை கண்டு குரைத்தது. மாலா மாத்திரை விழுங்கினாள். செழியன் நீர் குடித்தான் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதிக்கலாம். படிப்போம் சிந்திப்போம் எழுதுவோம் அப்படிங்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவாறே நாமும் சொல்வது என்னது அப்படின்னா மரபு. யானை என்ன செய்யும்? பிளிரும். ஆந்தை அலறும் என்பது ஒலி மரபு. புலியின் இளமை பெயர் புலிப்பரல். பூப்பறித்தாள் என்பது வினை மரபு. இங்கே பாருங்க, உரிய மரபு சொற்களை நிரப்புக. நெசவாளர் ஆடை நெய்தார். நாய் குரைக்கும் சத்தம் கேட்டது. ஆடு தன்னுடைய குட்டியை தேடியது. ஆடு கன்று கிடையாது, ஆடு குட்டி. தாகத்திற்கு தண்ணீர் குடித்தான். புலி குரங்கை பார்த்து உருமியது. இப்போ மரபு சொற்களை எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. கலையரசு சோறு உண்டான். சலீம் தண்ணீர் குடித்தான். கண்மணி மாத்திரை விழுங்கினாள். பொன்னி முறுக்கு தின்றாள். டேனியல் பால் பருகினான். இப்போ அதுக்கான நமக்கு எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க, பயிற்சி. கரிகாலன் சோறு உண்டான். மலர் தண்ணீர் குடித்தாள். ஆல்வின் முறுக்கு தின்றான். ஜெரினா பால் பருகினாள். படத்தின் பெயருடன் ஒலி மரபுச் சொற்களை இணைத்து எழுதுக. பாருங்க, சேவல் கூவும், காகம் கரையும், நாய் குரைக்கும், வண்டு முரளும். ஏதேனும் ஐந்து மரபுச் சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக. இப்போ உதாரணமாக வண்டு முரளும் என்றால் செழியன் தோட்டத்தில் வண்டுகள் முரளும் ஓசையை கேட்டான். ஏன்னா பின்வரும் பாடப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. செழியன் காட்டின் அழகை ரசித்து கொண்டிருந்தான். ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க, அதிலிருந்து கேட்கப்பட்டிருக்கிற கேள்விகளுக்கு நம்ம பதிலளிக்கலாம். இங்கே இந்த பத்தியில் இருக்கிற பெயர் சொற்கள் என்னது அப்படின்னா செழியன், குரங்குகள், அணில்கள், குயில், மரம், காடு. வினைச்சொற்கள் ஒரு செயல், ஆக்ஷன் வேர்ட்ஸ் என்னது அப்படின்னா விளையாடின, கூவியது, கேட்டது, அமர்ந்திருந்தான், ரசித்து கொண்டிருந்தான். அடுத்து ஒருமை சொற்கள் செழியன், குயில், காடு, அவன், மரம். பன்மை சொற்கள் அணில்கள், குரங்குகள். உயர்திணை சொற்கள் என்னது அப்படின்னா செழியன். அஃறிணை சொற்கள் குயில், அணில்கள், குரங்குகள், மரம் என்பது. மொழியை ஆள்வோம் பகுதியில் கீழ்காணும் தொடர்களுக்கு பொருத்தமாக வினாக்கள் அமைக்க. தொடர்கள் கொடுத்துருக்காங்க, அதுக்கான வினாக்கள் அமைக்கணும். ஈ பறந்தது, ஈ என்ன செய்தது? புலி உருமியது, புலி என்ன செய்தது? பாட்டி தும்மினார், பாட்டி என்ன செய்தார்? குழந்தை சிரித்தது, குழந்தை என்ன செய்தது? பூனை தூங்கியது, பூனை என்ன செய்தது?
சொல்ல கேட்டு எழுதுக. இந்த வார்த்தைகளை நல்லா படித்து டிக்டேஷன் போட்டு எழுதணும். அடுத்து பாருங்கள், மொழியோடு விளையாடு. சிங்கம் முழங்கும், அதாவது என்ன சத்தம் என்ற துணைப்பாட கதையில் இடம்பெற்றுள்ள மரபுச் சொற்கள். என்னென்ன மரபுச் சொற்கள்லாம் இருக்குதுன்னா, சிங்கம் முழங்கும், யானை பிளிரும், ஆந்தை அலறும், மயில் அகவும், பாம்பு சீறும், குதிரை கனைக்கும், வண்டு முரளும், காகம் கரையும், பூனை சீறும், நாய் குரைக்கும். சொல்லிலிருந்து புதிய சொற்களை உருவாக்குக. அதாவது காஞ்சிபுரம் என்ற சொல்லிலிருந்து கா காஞ்சி புரம் காசி காரம் சிரம்னு புதிய வார்த்தைகளை உருவாக்கலாம், புதிய சொற்களை. இப்போ புது கவிதையிலேருந்து என்னெல்லாம் உருவாக்கலாம்னா, தை கவி புது கவிதை விதை, நெல்லிக்கனி நெல்லி கனி நெல் கல், கற்குவியலிருந்து கவ் குவி கல் குவியல் வில் கயல் கவி அப்படின்னு எழுதிக்கிடலாம். அடுத்து சொற்களை கொண்டு புதிய தொடர்களை உருவாக்குக. இங்கே சொற்கள் கொடுத்துருக்காங்க, அதற்கு அதிலிருந்து நம்ம வந்து புதிய தொடர்களை உருவாக்கணும். அதாவது சரியாக ஒருமை பன்மை இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து உருவாக்கணும். அகிலம் அகிலா பாடம் படித்தாள், நான் பாடம் படித்தேன், வளவன் வீட்டிற்கு வந்தான், நான் பள்ளிக்கு சென்றேன், வளவன் பள்ளிக்கு சென்றான். சரியா? இது வந்து இப்படி நம்ம வார்த்தைகளை வைத்து வாக்கியங்கள் அமைக்கணும். அவ்வளவுதான் முதல் யூனிட், முதல் அலகு. எல்லா பயிற்சிக்கான விடைகளும் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.